வணக்கம் நண்பர்களே, கார்த்தி ரேவதி சீரியல் செம பரபரப்பா போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்துல பார்த்தோம்னா நம்ம நவீனை வந்து தேடி அலைய நேரம் கண்டிப்பா சேகரை கண்டுபிடிச்சாதான் நவீனை வந்து கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு வந்து நம்ம சேகரை வந்து கண்டுபிடிக்க வந்து க சேகருக்கு கால் பண்றாங்க. அந்த க கால் வந்து போக மாட்டேங்குது. அந்த சிம்மை வந்து லாக் ஆகியிருக்கு, அது ஆக்டிவ்ல இல்லை. அப்போனா இப்படி வந்து செய்யணும்னா சடனாக இந்த சிவனாண்டி தான் இப்படி செய்ய சொல்லியிருப்பான். அப்போ சிவனாண்டி கிட்ட தான் இந்த சேகர் இருக்கான். அவனை வந்து சிவனாண்டியை நோண்டி நொங்கெடுத்தாலே சேகர் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சிவனாண்டி இருக்க இடத்துக்கு போகிறாங்க. அங்கே தான் சேகரை மறைச்சி வச்சுருக்காங்க. நம்ம சேகரை கண்டுபிடிச்சிட்டாங்க. சிவனாண்டிக்கு வெளுத்த வெளுப்பில் சேகர் வந்து வெளியே வராங்க. அவங்க வந்து காட்டி கொடுக்குறாங்க, நவீனை வந்து இங்கே தான் புதைச்சோம் அப்படின்னு வந்து காட்டி கொடுக்குறாங்க. அதோட வந்து நம்ம நவீனை வந்து அப்படியே வந்து மீட்டுறாங்க. நம்ம நவீன் அப்படியே தெவக்க நிலையில வந்து இருக்காங்க பெட்டிக்குள்ளே. அதை மீட்டு நவீனுக்கு ஃபஸ்ட் எய்டெல்லாம் பண்ணி காப்பாற்றி நேராக வந்து ஸ்டேஷனுக்கு கூட்டிகிட்டு வந்து நம்ம சாமுண்டேஸ்வரியை வந்து வெளியே கொண்டு வராங்க. சாமுண்டேஸ்வரி நவீனை பார்த்து கையெடுத்து கும்பிட்டு, நான் உங்களுக்கு எவ்வளோ பெரிய தண்டனை தந்திருந்தா இப்படி வந்து நான் ஒரு நான் தான் உங்களை வந்து பண்ணிட்டேன் அப்படின்னு வந்து என் பொண்ணு வந்து நினைக்க அளவுக்கு நான் டார்ச்சர் பண்ணியிருக்கேன், என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லுறாங்க. அதோட துர்காய்க்க நிலைமையை வந்து கேள்விப்படுறாங்க நம்ம சாமுண்டேஸ்வரி. அழுதுகிட்டே வந்து ஹாஸ்பிட்டலில் துர்காயை போய் பார்க்குறாங்க நம்ம சாமுண்டேஸ்வரி. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே பார்த்தோம்னா சும்மா அதிரடியான பரபரப்பு கட்டந்தாங்க. இப்போ நவீனை கண்டுபிடிக்கணும்னா சேகரை கண்டுபிடிக்கணும். சேகர் இப்போ எங்கே இருப்பா அப்படின்னு வந்து தேடுறாங்க. நம்மளுக்கு டைமும் இல்லை, நவீனை அதுக்கடையில் காப்பாற்றி ஆகணும் அப்படின்னு வந்து நம்ம சேகர் மொபைலுக்கு வந்து கால் பண்ண நேரம் அந்த ஃபோன் வந்து ஒர்க்கில் இல்லை. அந்த சிம்மை வந்து கஸ்டமர் கேருக்கு பண்ணி அதை லாக் பண்ணிடுங்க அப்படின்னு வந்து நம்ம சிவனாண்டி வந்து சேகர்கிட்ட வந்து சொல்லிடுறாங்க. அப்போ தான் வந்து அந்த டிரைவர் பையன் உன்னை கண்டுபிடிக்காம இருக்க முடியும் அப்படின்னு வந்து ஐடியா. இந்த சிம்மு இப்படி இருந்த உடனே நம்ம ராஜா கால் பண்ணி பார்த்துட்டு இதெல்லாம் அப்போ சிவனாண்டியோட வேலையாக தான் இருக்கும், அவன் தான் இப்படிப்பட்ட கிரிமினல் வேலையெல்லாம் செய்யக்கூடியது அப்படின்னு வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க. உடனே சிவனாண்டி இப்போ இருக்க இடத்த வந்து போய் பார்த்துட்டோன்னா நம்மளுக்கு சேவர் சேகர் கிடச்சிருவான் அப்படின்னு வந்து சிவனாண்டியை பார்க்க ஓடுறாங்க. நம்ம ராஜா சிவனாண்டியை பார்க்குறாங்க. அதோட வந்து சிவனாண்டியை வந்து வெளுத்தெடுக்கிறாங்க. சேகர் எங்கடா மறைச்சி வச்சிருக்க அப்படின்னு வந்து கேட்க நேரம் ஒரு கட்டத்தில் அடி தாங்க முடியாமல் வந்து சொல்லுறாங்க. நம்ம வந்து உண்மையை சொல்லாட்டுன்னா இந்த டிரைவர் பையன் நம்மளை எந்த எல்லைக்குனாலும் நவீனை கண்டுபிடிக்கிறதுக்கு சேர்த்துருவான், அதோட சொல்லிடுவோம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல உண்மையை வந்து சேகர் இங்கே தான் இருக்கா அப்படின்னு வந்து சொன்னோடனே சேகரை ஏற்றிட்டு போய் எங்கடா இங்கே அப்படின்னு வந்து காட்டு அப்படின்னு வந்து நம்ம ராஜா வந்து கேட்ட கேள்வியில வந்து சேகர் வந்து காட்டி கொடுக்குறாரு. அந்த இடத்த தோன்றாங்க. தோண்டி பார்த்தா மரப்பெட்டிக்குள்ள நம்ம நவீன் வந்து துவக்க நிலையில இருக்காங்க. அவங்கள எடுத்து மீட்டு கதறி அழுதுறாங்க.
என்னால தான் உனக்கு இப்படி ஒரு நிலைமை, நீ வந்து எ- ஒத்தைக்கு ஒரு பையனாட்டு உங்க அம்மா அப்பாவுக்கு பெங்களூர்ல எப்படி வாழ்ந்தா, நீ வந்து என்னோட பேச்சை கேட்டு தானே இங்க வந்தா அப்படின்னு வந்து உன் அம்மா அப்பாவுக்கு நான் என்ன பதில் சொல்வேன்டா அப்படின்னு வந்து அந்த இடத்துல தூக்கி வச்சு கதறாங்க. அதோட ஃபர்ஸ்ட் எய்டு பண்ணி வந்து நம்ம நவீனை வந்து மீட்டுறாங்கன்னே சொல்லலாம். அந்த இதோட பார்த்தோன்னா இந்த சிவனாண்டியை இப்படி விடக்கூடாது, சிவனாண்டியை எழு இழுத்து கொண்டு போய் அந்த ஸ்டேஷன்ல ஒப்படைக்கணும் அப்படின்னு வந்து அப்பதான் நம்ம அத்தை சாமுண்டேஸ்வரி வெளியே வர முடியும் அப்படின்னு வந்து சிவனாண்டியை அடிச்சு இழுத்து நம்ம ராஜா வந்து ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு போறாங்க. நம்ம சாமுண்டேஸ்வரி பாக்குறாங்க, நவீன் வந்து தலையில கெட்டுங்காயத்தோட போட்டுட்டு இருக்க நேரம் இதை பார்த்த உடனே வந்து நவீன் வந்து எப்படி எங்க இருந்தா மாப்பிள்ள அப்படின்னு வந்து கேட்க நேரம் எல்லாம் சிவனாண்டிக்கு வேலை அத்தை, சிவனாண்டி இவனை அடிச்சு வெளுத்து உங்க மேல பழிய தூக்கி போடுறதுக்காக அவன் மண்ணுக்குள்ள வந்து ஒரு பெட்டிக்குள்ள நவீனை அடைச்சி மூடி வச்சுட்டாங்க. இப்போ அதை கண்டுபிடிச்சிட்டு வர்றதுக்கு தான் இவ்வளவு நேரம் ஆயிட்டு அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்றாங்க. இப்போ வந்து இந்த சிவனாண்டியை என் என்ன பழி வாங்குறதுக்கு என் பிள்ளைகளுக்கு வாழ்க்கையை வந்து இப்படி வந்து கேள்விக்குறியாக்குனா நான் வருத்தப்படுவேன்னு தான் இந்த சிவனாண்டி இந்த வேலையை பார்த்துருக்கான், இவனெல்லாம் சும்மா விடக்கூடாது மாப்பிள்ள அப்படின்னு வந்து சொல்றாங்க. சரி இப்போ துர்கா எங்க அப்படின்னு வந்து கேக்குறாங்க. துர்காவா, அவ வந்து என்ன ஒரு தவறான முடிவை எடுத்துட்டா அத்தை, அதனால ஹாஸ்பிட்டல் இருக்கா. என்ன தவறான முடிவு மாப்பிள்ள அப்படின்னு வந்து கேட்க நேரம் நவீன் வந்து இறந்துட்டா அப்படின்னு வந்து இந்த சிவனாண்டி ஊர் ஃபுல்லா பரப்பி வச்சுட்டான். இதை நம்ம துர்கா கேட்டுக்கிட்டு நவீன் இல்லாத உலகத்துல நான் உயிரோடு இருக்க மாட்டேன் அப்படின்னு வந்து ஒரு தவறான முடிவை எடுத்து இப்ப ஹாஸ்பிட்டல்ல இருக்கிறா, உயிருக்கு போராடிட்டு இருக்கா. இந்த நவீனை கொண்டு போய் கா காட்டினா கண்டிப்பா பொழைச்சிருவா, நவீன் நவீன்னு அவ அந்த நிலையிலையும் சொல்லிட்டு இருக்கா அத்தை அப்படின்னு வந்து சொன்ன உடனே, ஐயோ இப்படி என்ன கொடுமை, என் பொண்ணுக்கு இப்படியெல்லாம் நடக்கக்கூடாது, நான் அவளை அவ்வளோ தூரம் எனக்கு வெறுக்கலை, இந்த நவீன் மேல கோபம் இருந்துச்சு, ஆனா இவனை கொல்ல அளவுக்கு கோபம் எனக்கு இல்லை அப்படின்னு வந்து சொல்லிக்கிட்டு பதறி அழுது ஹாஸ்பிட்டலுக்கு நேரா ஓடுறாங்க. நம்ம துர்காவை வந்து பாக்குறாங்க. நவீன் நம்ம துர்காவை தூக்கி வச்சுட்டு, என்ன பாரு, நான் இல்லாத உலகத்துல நீ வாழக்கூடாது அப்படின்னு வந்து ஒரு முடிவு எடுத்துட்டல, இது என் மேல எவ்வளவு பாசம் வச்சிருக்க அப்படின்னு வந்து இப்ப எனக்கு புரிஞ்சுட்டு அப்படின்னு வந்து நான் உன் நவீன் வந்துட்டேன், எலும்பு துர்கா அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம துர்காவை தூக்கி வச்சு நவீன் அழுறாங்க. இதை பாக்குறாங்க சாமுண்டேஸ்வரி. இவ்வளோ ரெண்டு பேரும் எ- ஒருத்தருக்கு ஒருத்தர் எவ்வளவு அன்பு வச்சிருக்காங்க, நான் இந்த அன்பை பிரிக்க நான் வந்து ஒரு காலமும் நான் நினைக்க மாட்டேன், இந்த ஆனா நான் தான் இந்த சேதனிக்கிட்டு என் பொண்ணு ந- நம்ம அளவுக்கு நான் கொடூரமாட்டு நடந்திருக்கேன்ல அப்படின்னு வந்து அந்த இடத்துல சாமுண்டேஸ்வரி வந்து ரொம்பவே வருத்தப்படுறாங்க. மாப்பிள்ளை நீங்களும் துர்காவும் சந்தோஷமா வாழணும், நான் வந்து நீங்க வாழதான் நான் பார்க்கணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நவீன்கிட்ட சொல்றாங்க. நவீனை வந்து மன்னிச்சு வந்து மருமகனா நம்ம சாமுண்டேஸ்வரி வந்து ஏத்துக்கிட்டாங்க. என் பொண்ணை வந்து எப்படியாவது வந்து காப்பாத்திரு கடவுளே அப்படின்னு வந்து நம்ம துர்கா வந்து உயிர் பொழைக்க வந்து சாமுண்டேஸ்வரி அப்படியே வந்து சாமியை நினைச்சுக்கிட்டே இருக்காங்க. இந்த சைடு பார்த்தோம்னா நம்ம சந்திராவுக்கு அடிவயிறு கலங்குது. இந்த சிவனாண்டி என் கணவரை வந்து ஸ்டேஷனுக்கு வந்து பிடிச்சு கொடுத்துட்டா, இந்த டிரைவர் வந்து பைய கு- பிடிச்சு கொடுத்துட்டான், இப்போ என்னையும் இந்த நவீன் போட்டு கண்டிப்பா கொடுத்தாலும் கொடுத்துருவான், இப்போ என்ன பண்ண அக்கா வந்து எப்படியும் அவ பொண்ணு சொல்ல நேரம் உண்மையெல்லாம் இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு டிரைவர் பையனை வந்து சொல்லி என்ன வந்து விரட்டி தள்ளிடுவாங்களே, இப்போ என்னடா பண்ண அக்காளுக்கு கண்ணில் மண்ணை தூவதுக்கு அப்படின்னு வந்து யோசிக்கிறாங்க. நம்ம நவீன் கூட வந்து நம்ம சாமுண்டேஸ்வரி வந்து சந்திராவை வந்து பார்க்குறாங்க. சந்திராவை பார்த்தோன்னா கதி கலங்கி இருக்காங்க. என்னக்கா நீ வந்து வந்துட்டியா? நான் நினைச்சேங்க்கா நீ எந்த தப்பும் பண்ணியிருக்க மாட்டா, எல்லாம் அந்த சிவனாண்டியோட வேலையாக தான் இருக்கும் அப்படின்னு நினைச்சேன். ஆனால் அது கரெக்ட் ஆயிட்டு நீ வந்து தப்பு பண்ணல, அதனால நீ வெளியே வந்துட்ட. இந்த நவீன் எங்கக்கா இருந்தா அப்படின்னு வந்து சொல்றாங்க. சும்மா பொய் சொல்லாதுங்க, உங்க தங்கச்சி தாங்க எல்லாத்துக்கும் காரணம். இந்த என்னை கொன்னுக்கிட்டு அந்த பழியை வந்து உங்க மேல போடுறதுக்காக தான் உங்களுக்கு வளையல் எல்லாம் எடுத்துட்டு வந்தாங்க உங்க தங்கச்சி அப்படின்னு வந்து போட்டு கொடுக்காங்க. இதை கேட்டதும் அப்படியே ஷாக் ஆகி வந்து நிக்கிறாங்க நம்ம சாமுண்டேஸ்வரி. சந்திரா, உன் கணவரோட திட்டத்துல உனக்கும் பங்கு இருக்குன்னு நவீன் வந்து சொல்றான், இது உண்மையா அப்படின்னு வந்து சொல்றாங்க. அக்கா குடும்பமா சேர்ந்து எனக்கு மேல பழிய போடாங்கக்கா, ஆனா நான் உன்னை விட்டுட்டு நான் வந்து எப்படிக்கா இருப்பேன்? நான் அப்படி இருந்ததே கிடையாதுக்கா, உன் பின்னாடி தானே எப்பவுமே இருப்பேன். என் கணவர் அவரெல்லாம் நான் கணவராட்டே நினைக்கலக்கா அப்படின்னு வந்து அந்த இடத்த சொல்றாங்க. பொய் சொல்லாத சந்திரா, நீனும் இந்த திட்டத்துல இருக்க, டிரைவர் மாப்பிள்ள வந்து உண்மையை தான் சொல்லுவாரு, அவர் மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு அப்படின்னு வந்து சொல்லி ஓங்கி ஒண்ணு கொடுக்காங்க. என்னடி நினைச்சுக்கிட்ட, உன் கணவர் கூட சேர்ந்து வாழன்னா போய் வாழ வேண்டியதானே, எதுக்காக வந்து எங்க கூட இருந்து எங்க உயிரை எடுத்துட்டு இருக்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்றாங்க. என் பொண்ணுங்க எல்லாம் நான் மன்னிச்சிட்டேன், அவ வந்து துர்கா வந்து இப்போ ஹாஸ்பிட்டல்ல வந்து உயிருக்கு போராடிட்டு இருக்கா, அவ எனக்கு மேல பழிய போடனா நான் எவ்வளவு தூரம் வெறுத்திருக்கேன், என்ன நினைச்சு எனக்கு கோவமா இருக்கு அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து சாமுண்டேஸ்வரி வந்து நம்ம சந்திரகலாட்ட சொல்றாங்க. அதோட இந்த வேலையை இதோடி விட்டுரு, நீ உன் கணவர் கூடயே போய் சேர்ந்து வாழ, அங்கு கூட வேண்டாம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து சாமுண்டேஸ்வரி வந்து நம்ம சந்திராவை வந்து விரட்டி அடிக்கிறாங்கங்க.